அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம், அதாவது டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை பகல் ஒரு மணி பதினோரு நிமிடங்கள் அப்படிங்கும்போது மார்கழி மாதத்திற்குண்டான பஞ்சமி திதியானது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் ஒரு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. பஞ்சமி திதி அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். அதுவும் தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதுவும் மார்கழியில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது வந்திருக்கக்கூடிய கிழமை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வியாழக்கிழமை நாளாக வந்து இருக்குது. வியாழக்கிழமை நாளில் இந்த பஞ்சமி திதி வந்திருக்கிறதுனால இதை வந்து நாம் குபேர பஞ்சமி அல்லது குருவார பஞ்சமி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். வாராகி அம்மன் வந்து மாலை நேர தேவதை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதன்படி பார்க்கும்போது வியாழக்கிழமை நாள் தான் நமக்கு மாலை நேரத்தில் இந்த பஞ்சமி திதியானது இருக்குது. வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஏன்னா மாலை நேரம் அப்படிங்கும்போது பஞ்சமி திதி வந்து நமக்கு இல்லை. மதியம் ஒரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே முடிஞ்சிடுது. ஏற்கனவே நம்ம சேனலில் மஞ்சத்தூளை வச்சு இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்முடைய பண கஷ்டம் ஒட்டு மொத்தமாக தீரும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான அற்புதமான பரிகாரம்னு சொல்லலாம். ஏன்னா தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம கஷ்டங்கள் தீரவும் கடன் தீரவும் பரிகாரங்கள் செய்யும்போது அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு ஏதாவது ஒரு வகையிலிருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. ஒருவேளை உங்களுக்கு வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லை, ஆனால் கடன் வந்து நிறைய இருக்குது, நாங்கள் வெறும் பரிகாரத்தை மட்டும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதுலேயும் எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பஞ்சமி திதி மதியம் தானே தொடங்குது. நீங்கள் வந்து அதுக்கு மேலே, அதாவது மதியம் ரெண்டு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா மாலை ஆறு மணிலேருந்து இரவு பதினோரு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற, வேற ஏதாவது பர்சனலாக கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருக்கிற யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் நான் மேலே சொன்ன பிரச்சனையெல்லாம் என்னுடைய கணவருக்கு தான் இருக்குது, அவர் வந்து இது போல் பரிகாரமெல்லாம் செய்ய மாட்டார், ஆனால் அவருக்கு பதிலாக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதுலேயும் எந்த தவறுமே கிடையாது. சரி, இப்போது இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் ஓடு வந்து தேவைப்படுது. கட்டாயம் வந்து தேங்காய் ஓடு தான் தேவைப்படுது. அதாவது காலியாக தேங்காயெல்லாம் நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா அதனுடைய தொட்டி இருக்கும் இல்லையா, அந்த தொட்டி தான் நமக்கு தேவைப்படுது. ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நிறைய காரணம் இருக்குது, தாந்திரீக ரகசியமும் கூட. அதனால் நீங்கள் நான் சொல்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு பதிவில் இதுக்கான விளக்கத்தை வந்துட்டு நான் சொல்கிறேன். தேங்காய் ஓட்டை வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். இதை வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. சுற்றிலையும் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் வந்து தடவிக்கிறது அப்படின்னா தடவிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஒரு சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா போதும். அதாவது தேங்காயினுடைய அந்த மேலோடு இருக்கு இல்லையா, அது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு கொண்டு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் கட்டாயம் வந்து கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பை வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க, ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து ஒரு பேக்கெட் ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரங்களுக்குன்னு தனியாக நான் கல்லுப்பு வாங்கி வச்சுருப்பேன், எல்லா பரிகாரத்துக்கும் நான் அந்த கல்லுப்பு தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதிலிருந்து கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த கல்லுப்பை எடுத்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து டைட்டாக வந்து ஒரு நிமிடம் பிடிங்க. நீங்கள் இப்படி பிடிக்கும்போது அந்த கல்லுப்பானது உங்களோட கைகளை வந்து நல்லா குத்தும். அது குத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் நீங்கள் இப்படி அழுத்தி பிடிப்பதன் மூலமாக கையில் வந்து ஒரு வெது வெதுப்பான சூடும் வந்து பரவும், அது ரொம்பவுமே முக்கியம். அப்படி அழுத்தி பிடித்த பிறகு அந்த தேங்காய் ஓட்டில் வந்துட்டு நீங்கள் அந்த கல்லுப்பு வந்து போட்டுருங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தே ஐந்து கரு மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ரசம் வைப்பதற்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மிளகு தான் கரு மிளகு. இதை வந்து நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வரணும்லாம் அவசியம் இல்லை. இது வந்து நம்ம சமையல் அறையில் இருக்கிறதையே வந்து எடுத்துக்கலாம்.
ஐந்துங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. ஏன் ஐந்துங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது திதி. மேலும் வியாழக்கிழமை அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக வரக்கூடிய கிழமை. குபேரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் ஐந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்களும் சப்த கன்னியர்கள்ல ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன் தான். அதனால் நம்ம ஐந்து மிளகு எடுத்துக்கிறது நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். மேலும் இந்த மிளகு கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் அதுலேயும் நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுவும் குறிப்பாக கஷ்டம் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் மிளகு பரிகாரம் செய்யும்போது உடனடி பலனே தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே டக்குன்னு போட்டுறக்கூடாது. ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு அந்த கல்லுப்பு மேலே நீங்கள் மெதுவாக வந்துட்டு வைங்க. அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலையும் அப்படிதான் நல்ல ஒரு தாந்திரிக பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வச்சு நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கும் பரிகாரம் செய்யலாம், பணம் சேர்வதற்கும் பரிகாரம் செய்யலாம். இந்த இடத்துல நம்ம கஷ்டம் தீர்வதற்காக தான் செய்ய போகிறோம். இப்போ இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேனாவால் அந்த இலையில் எத்தனை லட்சம் கடன் வந்து உங்களுக்கு இருக்குதோ அதெல்லாம் வந்து தீரணும்னு மொத்தமாக எழுதுங்க. இப்போ நீங்கள் ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட வாங்கியிருக்கீங்க, மொத்தமாக உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் அந்த கடன் வந்து இருக்குது அப்படிங்கும்போது பத்து லட்சம் ரூபாய் கடன் தீர வேண்டும் அல்லது இருபது லட்சம் ரூபாய் கடன் தீர வேண்டும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி இலையானது அப்படியே எங்கள் ஹால்லேயே நீங்கள் வச்சுருங்க. இந்த கல்லுப்பும் மிளகும் நம்ம தேங்காய் ஓட்டில் போட்டு வச்சோம் இல்லையா, இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுடைய வீட்டில் எல்லா ரூமுக்குமே வந்து போயிட்டு வாங்க. அதாவது ஒரு ரூம் கூட விடாமல் பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம், ரெண்டு பெட்ரூம் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் எல்லா பக்கமும் வந்து போயிட்டு வாங்க. மேலும் உங்களுடைய வீட்டுக்கு சுற்றியும் இந்த காம்பவுண்டில் ஒரு ரவுண்டு வர முடியும் அப்படின்னா நீங்கள் அதை சுற்றியும் கூட ஒரு ரவுண்டு வந்து வந்துடலாம். அதன் பிறகு நீங்கள் வந்து ஹாலில் எங்கே உட்காந்து இதை செய்ய ஆரம்பிச்சிங்களோ அங்கேயே வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ அந்த பிரியாணி இலையை எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போது அந்த இருபது லட்சம் பணமும் உங்ககிட்ட கிடச்சிட்ட மாதிரியும் அதை வச்சு உங்களுடைய க கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்ட மாதிரியும் இப்போ கடன் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்படி நம்ம கற்பனை பண்ணும்போது இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து நம்மளுடைய மனசில் வந்து பரவும். அதனால் நம்பிக்கையோடு வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இந்த பரிகாரம் செய்யும்போது யாருக்கிட்டேயும் பேசிட்டோ, டிவி பார்த்துக்கிட்டோ, மொபைல் பார்த்துட்டோ இதெல்லாம் செஞ்சால் நடக்கவா போகுது அப்படிங்கிற எண்ணத்தோடவோ நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ நல்லா இந்த பிரியாணி இலையை எனர்ஜைஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தேங்காய் ஓட்டில் நம்ம கல்லுப்பு வச்சுருக்கோம், அதுக்கு மேலே அஞ்சு மிளகு வச்சுருக்கோமா. இப்போ ரெண்டே ரெண்டு கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த கற்பூரத்தை இந்த இலை மேலே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இலை மேலே வச்சுட்டு இந்த இலையை தூக்கி அப்படியே அந்த தேங்காய் ஓட்டு மேலே வச்சு நீங்கள் அப்படியே வந்து இதை ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி இலையானது முழுமையாக வந்து எரிஞ்சிரும். கீழே இருக்கிற அந்த மிளகும் உப்பும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்துட்டு எரியும், கொஞ்சம் தான் வந்து வெடிக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வந்து இது ஒரு ஃபார்மாலிட்டி. அது லைட்டாக வந்து அந்த நெருப்பில் பட்டுச்சு அப்படின்னாவே போதும், அதனுடைய சத்தமே பார்த்தீங்கன்னா பட்டுன்னு ஒரு மாதிரி கேட்கும். அந்த சத்தம் கேட்டுச்சு அப்படின்னாவே நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான வழி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து தவிடு பொடியாகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இலையை வந்து முழுமையாக எரிச்சிருங்க. உப்பையும் மிளகையும் அப்படி எரிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு கவரில் போட்டு நீங்கள் நாளைக்கு குப்பை வண்டி வந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் தூக்கி போட்டு டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை குபேர பஞ்சமி நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.